DANTV நேயர்களுக்கு இனிய காலை தமிழ் வணக்கம். ஆமாம், தமிழர் தம் ஆளுமைகள், தமிழை வளர்த்த பெரியோர்கள், இன்றும் எமது மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியவர்கள். அந்த வரிசையிலே எழுபத்தைந்தாவது ஆண்டிலே கால் பதிக்கின்ற ஆசுகவி திரு சே சிவசுப்பிரமையா அவர்கள், தமிழ் வளர்த்த வரகவி, வலிகாமம் மேற்கு மூளாய் மண்ணிலே கடந்த அறுபது வருடங்களாக தமிழ் வளர்த்த பெருமகனார் உயர் திரு சே சுப்பிரமணியம் சிவசுப்பிரமணிய ஐயா அவர்களுடைய அதி உயர்ந்த தமிழ் பணிகள், அதாவது ஆக்கத்திறனுள்ள மாணவர்களை உருவாக்குகின்ற ஆற்றல்களை பிள்ளைகளுக்கு வழங்குதல், தமிழ் கற்பித்தல், அதோடு ஆசு கவியாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கவிதைகளை பாடியவர், மிகப்பெரிய சாதனையாளர். அவருக்கு ஆசு கவி என்ற இந்த பெரிய பட்டத்தை வழங்கியது யார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த பாரதியாரின் மகாகவி பாரதியாரின் பேத்தி விஜயபாரதி அவர்கள் யாழ்ப்பாணம் வந்தபோது இவருடைய கவியரங்கத்திலே இவர் வாசித்த அந்த கவிதையுடைய உயர்வை கண்டு அவருக்கு ஆசுகவி என்ற அந்த உயர்ந்த பட்டத்தை வழங்கியிருந்தார். ஆக அவர் ஒரு வரகவியாக கூடுதலாக ஆலயங்கள், சைவ சமயம் வளர்த்த பெருமகனார், ஆலயங்கள் தோறும் ஆலயங்களுடைய வரலாறுகளை பாக்களாக வடித்தவர். மிக முக்கியமாக பொன்னாலை வரதராஜ பெருமாள் தல புராணத்தை பாடியவர். அப்ப இவருடைய கவிதைகள் பாடல்களாக, தமிழியல் பாடல்களாக, எழுச்சி பாடல்களாக, இலக்கிய பாடல்களாக, தெய்வீக பாடல்களாக எங்களுடைய மிக உயர்ந்த இந்த பாடல்களை பாடிய பெரிய பாடகர்களினூடாக இவருடைய பாடல்கள் அரங்கேறி இருக்கின்றன. இன்றும் எம்மை தமிழ் மனம் கமழ வைக்கின்றன. ஆக இவ்வளவு பெரிய ஒரு தமிழ் பெரியார் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த எழுபத்தைந்தாவது வயதிலே அவர்களை வாழ்த்துகிறோம். அவருடைய தமிழ் பணி, அவர் நாடகம் எழுதுவார், கவிதை எழுதுவார், கட்டுரை எழுதுவார், பல பல நூல்களை எழுதியவர். அவருடைய தமிழ் பற்று தான் மிக முக்கியமானது. அவர் வளர்த்த மாணவர்கள் இன்றும் நமது மண்ணிலே தமிழ் வளர்த்து கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர் அவர்.
எமது உள்ளூரிலும் இந்தியாவிலே பல இந்த இலக்கிய கூட்டங்களிலே பேசியிருக்கிறார். எமது ஈழ மண்ணிலும் எங்களுடைய இந்த வரலாற்று காலத்திலே ஒரு மிக உயர்ந்த தமிழ் தடம் பதித்த பெருமகனார் மதிப்பார்ந்த ஆசுகவி திரு சே சிவசுப்ரமையா அவர்களை இந்த எங்களுடைய ஊடகத்தினூடாக பதிவு செய்கிறோம். தமிழியல் ஆளுமைகள், ஒரு தமிழ் வளர்த்த ஆளுமையாளர் எவ்வாறு இருக்க வேண்டும், சமூகப்பற்று, தேசப்பற்று, புத்தாக்க திறன்கள், அடுத்த சந்ததிக்கு தன்னுடைய இந்த தமிழ் உணர்வையும் தமிழ் கலைகளையும் ஆக்கத்திறன்களையும் வழங்குகின்ற ஆற்றல் இன்றும் எந்த மேடைகளிலும் எந்த கவியரங்குகளிலும் எல்லா இடங்களிலும் தமிழ் வளர்த்து கொண்டிருக்கின்ற பேராசான் ஆசுகவி திரு சே சிவசுப்பிரமணிய ஐயா அவர்களுடைய பணி இந்த எழுபத்தைந்தாவது வயதிலே இன்னும் விரிவடைய வேண்டும் என்று எங்களுடைய தமிழுக்கு, ஈழத்தமிழ் மண்ணிலே தமிழ் வளர்ப்பதற்கு பல செயலாற்றுகைகள் தேவையாக இருக்கின்றன. எங்களுடைய இளம் சந்ததிகளுக்கு தமிழ் பற்றையும் மொழி ஆற்றலை விருத்திப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்ப இந்த மொழி ஆற்றலை பொது வெளி அரங்கிலே விருத்தி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சிலரில் எங்களுடைய பேராசான் ஆசுகவி திரு சே சிவசுப்பிரமணிய ஐயா அவர்கள் முதன்மை நிலையில் இருக்கின்றார். அந்த வகையிலே ஐயா அவர்களுடைய தமிழ் பணி தொடர்ந்து எமது மண்ணுக்கு கிடைக்க வேண்டும். அவருடைய இந்த முன்மாதிரியான செயலாற்றுகை இதான் அந்த பெஸ்ட் பிராக்டிஸ். அமைதியாக இருந்து இந்த மண்ணுக்கு தமிழ் வளர்க்கின்ற அவருடைய அந்த உயர்ந்த விழுமிய பணி, எதையுமே எதிர்பார்க்காமல் அந்த பணியை முன்னுதாரணமாக கொண்டு நாங்கள் செயலாற்ற வேண்டும். இதுதான் அவருடைய எழுபத்தைந்து வயதிலே அவரை நான் நேற்று கண்டு கலந்துரையாடி இருந்தேன். அவருடைய அவா இதுதான், தமிழ் வளர்க்க வேண்டும், மொழித்திறன்கள், எங்களுடைய பிள்ளைகளுடைய மொழித்திறன்கள், புதிய சந்ததியுடைய மொழித்திறன்கள் விருத்தியாக்க வேண்டும், ஆக்கத்திறன், அழகியல், இதனூடாக பிள்ளைகளுடைய வாழ்வியல், எதிர்கால வாழ்வியல் கட்டியெழுப்பப்படும். ஐயா அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.